கங்கா யமுனா இவங்க ரெண்டு பேருமே சரியான சுயநலவாதிங்க. அது மட்டும் இல்லாமல் நன்றி கெட்ட ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு தெரிவிங்க. வீட்டுக்கு காவேரி வந்ததுமே கங்கா யமுனாவோட ஃபேஸே வந்து அப்படியே மாறிடுது. இவ எதுக்காக இங்கே வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேருமே வந்து மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம யமுனா இருந்துக்கிட்டு ஓப்பனாக சாரதாம்மா கிட்ட வந்து கேட்டுறாங்க, என்னம்மா என்னையும் வர சொல்லியிருக்கிற, அக்காவையும் வர சொல்லியிருக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீட்டை பற்றி தான் பேசலாம்னு சொல்லிட்டு நான் வர சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி நாங்கள் தான் பேசிட்டோம்ல வீட்டை விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, மறுபடியும் நீ எதனால வந்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்ட சொல்கிறாங்க. வீட்டை விற்க போகிறத பற்றி தான் நானும் பேச போகிறேன். நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கிறீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் காவேரிக்கு வீட்டை விற்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவில் இருக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே கங்கா யமுனா வந்து பதில் சொல்கிறாங்க, ஆமாம், காவேரி வீட்டை வாங்குறதுல எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. வேறு யாராச்சும் கேட்டால் ஒரு நல்ல விலைக்கு வந்து கொடுத்துர்லாம். ஆல்ரெடி வந்து வீட்டை வந்து கேட்க தான் செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. எங்கள் சாரதாமாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. செம்மையாக திட்டுறாங்க கங்கா யமுனா ரெண்டு பேரையுமே. ஏண்டி இப்படிலாம் இருக்கிறீங்க? உங்களோட கூட பிறந்தவ தானே காவேரி, அவளுக்கு கொடுக்குறதுல உங்களுக்கு என்னடி அந்தளவுக்கு வந்து ஒரு இது நீங்களாம் என் வயிற்றுல தான் பிறந்தீங்களா? ரொம்பவே அசிங்கமாக இருக்குது உங்களை நினைக்கும்போது. உங்களுக்கு வந்து காவேரி மேலே பொறாமை, காவேரி நல்லா இருக்கிறா, இப்போது அவள் விஜய் தம்பியோட சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழ்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்கலை, அதனால தான் நீங்கள் இப்படிலாம் வந்து நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டுறாங்க. நீ எவ்வளோ வேணாலும் திட்டிக்கோ, எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் நீ என்ன தான் வந்து இந்த விஷயத்தில் வந்து பேசினாலும் எங்கள் மனசை மாற்ற ட்ரை பண்ணாலும் நாங்கள் வந்து இந்த விஷயத்தை பொறுத்தளவு வந்து எங்கள் மனசை மாற்றிக்கவே மாட்டோம். சாரதாம்மா பேசுகிறத கேட்டுட்டு கங்கா யமுனா ரெண்டு பேருமே வந்து கோவப்படுறாங்க. அம்மா நீ ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிற, இதெல்லாம் சரியே கிடையாது. உனக்கு எப்போதுமே காவேரி தான் முக்கியம். அதுக்காக நீங்கள் இந்தளவுக்கு எங்களை வந்து மட்டம் தட்டி கேவலமாக பேசுகிற மாதிரி வந்து எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொந்தளிச்சு போய் பேசுகிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, அடைச்சி வாயை மூடுங்க, உங்களுக்கெல்லாம் பேசுகிறதுக்கு தகுதியே இல்லை, சரியா? அந்த வீடு வந்து என் புருஷன் அந்த வீடை ரொம்பவே கஷ்டப்பட்டு உருவாக்குனது. அந்த வீட்டில் உங்களை விட எனக்கு தான் உரிமை இருக்குது. நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதை தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே கங்கா யமுனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட போயிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா? இதுக்காக தானே நீ ஆசைப்பட்ட, எப்படி நீ இப்படி இருக்கிற? யாரையுமே சந்தோஷமாக இருக்க விட மாட்டியா? நீ மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதும், மற்றவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல. தேவையில்லாமல் இந்த வீட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு எதுக்காக நீ முடிவெடுத்த? எங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ இப்படிலாம் முடிவெடுத்திருக்கிற. எல்லாம் உனக்கு பண திமிருடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா ஒரு பக்கம் காவேரியை கஷ்டப்படுத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் யமுனாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. பணம் இருக்குன்னு ரொம்பலாம் ஆடக்கூடாது, ஏன்க்கா கொஞ்சமாச்சும் எங்களை பற்றி யோசி சரியா? நீ அந்த வீட்டை வாங்கிக்கிட்டேன்னா நாங்கள் எப்படி அந்த வீட்டுக்கு வந்து உரிமை கொண்டாடிட்டு வர்றது? கண்டிப்பாக வந்து அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்டுட்டு சாரதாம்மா பாட்டி வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீங்கள் காவேரி கிட்ட எதுனாலும் வந்து பேசுனீங்கன்னா அவ்வளோதான், நல்லா தெரியாது. நீங்கள் ரெண்டு பேருமே சரியான நன்றி கெட்ட ஜென்மங்கள்டி. காவேரி எவ்வளோ பண்ணியிருக்கிறா, அதை கொஞ்சமாச்சும் நீங்கள் நினச்சி பார்த்துருந்தீங்கன்னா காவேரியை இந்தளவுக்கு வந்து நீங்கள் இது பண்ணுவீங்களா? இதோ நிற்கிறாளே, இவ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்ததே வந்து காவேரி தான். கங்கா நீ மறந்துட்டியா? நீயும் உன்னோட புருஷனும் பிரிஞ்சிடக்கூடாது, சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் தம்பி பண்ண தப்பையும் தான் மேலே தூக்கி போட்டு தன்னோட வாழ்க்கையவே வந்து பறி கொடுக்குற ஒரு நிலைமைக்கே வந்து காவேரி போயிட்டா. எல்லாம் யாருக்காக? உனக்காக தானே. உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறா. உன் மேலேயும் சரி, இதோ நிற்கிறாளே இந்த யமுனா, அப்புறம் நர்மதா, நம்ம மொத்த குடும்பத்து மேலேயுமே காவேரி அந்தளவுக்கு பாசம் வச்சிருக்கிறா. ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே காவேரியோட கால் தூசி கூட பெற மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா இந்த கங்கா யமுனாவை நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி நல்லாவே வந்து கேள்வியாக கேட்குறாங்க. கங்கா யமுனாவுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலை. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு காவேரியை வந்து ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. வாழ்க்கையை அமைச்சு தர மாதிரி அமைச்சு தந்துட்டு இப்போ வரைக்குமே அவள் வந்து நிவின் கூட வந்து கள்ள தொடர்பில் இருக்கிறா. இவளால் என் வாழ்க்கையே போச்சு, இப்போ வரைக்கும் என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமாக யமுனா வந்து பேசுகிறாங்க. காவேரினால் இதை தாங்கிக்கவே முடியலை, பயங்கரமாக அழ ஆரம்பிச்சுறாங்க. சாரதாம்மா யமுனா கன்னத்திலே பலார்னு ஒரு அறையை வச்சாங்க. இதுக்கப்புறம் காவேரியை பற்றி எதுனாலும் ஒரு வார்த்தை தப்பாக பேசினேன்னா அவ்வளோதான், உன்னை இங்கேயே கொன்று போட்டுருவேன். காவேரியை நெருப்புடி, அவளை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்கு? இங்கே பாட்டியுமே வந்து கோவப்படுறாங்க. இன்னும் ரெண்டு அடியை போடு சாரதா, அப்போ தான் இவ வந்து வாயை அடக்குவா. இங்கே பாரு கங்கா, நீயும் தான், உனக்கும் இந்த அடி விழுகிறது தான், கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டா நல்லது தான். ஏன்னா நீ மாசமாக இருக்கிற, இந்த மாதிரி டைமில் கை நீட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பொறுமையாக இருக்கிறேன். நீ பண்ணுறது எனக்கு வந்து கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. கொஞ்சமாச்சும் மனச்சாட்சியோட ரெண்டு பேருமே நடந்துக்கோங்கடி, அதான் நல்லது. ஏன்னா காவேரி தன்னை பற்றி மட்டும் யோசிக்கலை, அவள் நம்ம எல்லாரையும் பற்றியும் யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறா. அதை நீங்களும் யோசிச்சிருந்தா இப்படிலாம் வந்து பிரச்சனையே பண்ணிகிட்ருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, நீ என்ன தான் வந்து இது பண்ணாலுமே வந்து எங்ககிட்ட உன் பருப்பெல்லாம் வேகாது காவேரி. நான் எடுத்த முடிவில் வந்து நான் உறுதியாக தான் இருக்கிறேன். என்ன நடந்தாலும் வீட்டை நான் உனக்கு விற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்து கூட சொல்கிறாங்க. யமுனாவுமே பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்கிறாங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் நீ வந்து பெருசாக எடுத்துக்காத காவேரி. வீடு வந்து உனக்கு தான், உனக்கு தான் நான் வந்து விற்க போகிறேன். நான் வந்து தெளிவாக வந்து முடிவெடுத்துட்டேன். இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி இவளுக்கு எதனாலும் பிரச்சனை பண்ணாங்கன்னா நான் அந்த வீடை வந்து விற்கவே விட மாட்டேன். இவளுகளுக்கு பணம் தேவை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தானே இப்போது அந்த வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புடிவாதமாக இருக்கிறாளுக.
ஏன்னா அந்த வீடை விற்க விடலைன்னா யாருக்குமே என்ன பண்ணுவாளுக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி கிட்ட ரொம்பவே நம்பிக்கையோடு நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சு, அம்மாவை பற்றி தெரியும்ல, அம்மா பயங்கர கோவத்தில் இருக்குது, கண்டிப்பாக அது நினச்சதை செய்யும், அது நினச்சா வீடை விற்கவும் செய்யும், இல்லைன்னா வீடை விற்க விடாமலையும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னக்கா செய்ய, காவேரி ஜெயிச்சிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. அக்கா காவேரி கைக்கு மட்டும் இந்த வீடு போகவே கூடாது, அது நம்மளுக்கு ரொம்ப மிகப்பெரிய அசிங்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு பிளான் போடுறாங்க. அம்மாவை வந்து நம்ம எமோஷ்னலாக தான் எதனால வந்து மிரட்டணும், இந்த மாதிரி அம்மாட்ட திமிரா பேசினா வேலைக்கு ஆகவே ஆகாது. ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. இந்த மாதிரி கங்கா வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரியும் நம்ம யமுனா வந்து அவங்கள காப்பாற்றுற மாதிரியும் வந்து ஒரு சீன் க்ரியேட் பண்ணுறாங்க. யமுனா கத்துற கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு ரூம்குள்ளே வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுகிற மாதிரியே ஆக்ஷன் போடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயந்துக்கிட்டு இங்கே கங்காவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அக்காவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, ஏமா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதாமாவும் புள்ளத்தாச்சியாக இருக்கிறாளே, குழந்தைக்கும் கங்காவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கங்கா வந்து ரொம்பவே வீக்காக இருக்கிறாங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அதை எல்லாருமே கேட்டதுக்கப்புறம் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே கங்கா கிட்டே போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் கங்கா வந்து யாருக்கிட்டையுமே வந்து முகம் கொடுத்து பேச மாட்றாங்க. இப்போ எதுக்காக என்னை வந்து நீங்களாம் வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கிறீங்க, நான் இருக்கேனா செத்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறதுக்காக வந்திருக்கிறீங்களா, ஃபஸ்ட்டு போங்க, நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுறேன், நீங்கள் வந்து என்னமோ பண்ணிக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா ஏன்க்கா அப்படிலாம் வந்து பேசுகிற, அந்த மாதிரிலாம் நீ பேசாதக்கா, இந்த மாதிரி டைமில் வந்து நீ ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க வேண்டியதான், அதான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தானே எல்லாம் நடந்துகிட்ருக்குது, சும்மா நல்லவ மாதிரி வந்து நாடகம்லாம் ஆடாத காவேரி, தயவு செஞ்சு நீ கிளம்பிடு, உன்னால தான் எல்லாமும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு கேட்கும்போது யமுனா இருந்துக்கிட்டு, ஏன் காவேரி அக்கா இப்படிலாம் நடிக்கிற, உனக்கு என்ன நடிக்கிறதுக்கு என்ன கற்றுத்தரவா செய்யணும், சூப்பராக நடிக்கிற, உன்னால தான் எல்லா பிரச்சனையும், கங்காக்காவுக்கு எதுனாலும் ஆச்சுன்னா அதுக்கு நீ தான் வந்து பொறுப்பு, அக்கா வந்து எவ்வளோ மனசுடைஞ்சு போயிருச்சு தெரியுமா, அவ்வளோ தூரம் அக்கா சொல்லியும் நீ கேட்க மாட்டேல, அந்த வீடை வாங்கியே ஆவே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் வந்து நிற்கிறேல, இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்குது, அக்காவுக்கு அதை நினச்சே வந்து ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிருச்சு, அக்கா சூசைட் பண்ண போகிறதுக்கு காரணமே நீ தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
அதை கேட்டதுமே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நான் சாரதா மறந்து, நீங்கள் பாரு ரெண்டு பேருக்கும் வாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணால் பேசலாம்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, அவ்வளோதான். அதை பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன். இப்போ கூட நான் இந்த நிலமையில நான் இருக்கிறேன். இப்போயுமே நீ வந்து காவேரிக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிற, காவேரி நாங்கள் எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சும்மா தான். காவேரி கைக்கு உண்மையாகவே நீ வந்து வீட்டை விற்றேன்னா கண்டிப்பாக நான் வந்து உசுரோடையே இருக்க மாட்டேன், நான் வந்து என்னோடய உயிரையே வந்து நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம சாரதம்மா தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. விஜய் காவேரிக்கும் இது அப்படியே தலையில் இடி விழுந்தாப்புல இருக்குது. இங்கே நம்ம காவேரி பார்த்திங்கன்னா கங்கா சொன்ன வார்த்தையை கேட்டு அப்படியே ரொம்பவே துடிச்சு போயிடுறாங்க. ரொம்பவே கதறி அழ ஆரம்பிச்சிடறாங்க. ஏங்க்கா இவ்வளோ பெரிய நீ முடிவெடுக்கிற அளவுக்கு நான் என்னக்கா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அக்கா அந்த வீடு வந்து நீ யாருக்கு வேணாலும் விற்றுக்கோ சரியா, நான் வந்து இதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் தலையிடலை, அதுக்காக வந்து நீ தப்பான முடிவுலாம் எடுக்காதக்கா, நீ எனக்கு ரொம்பவே முக்கியம் அந்த வீட்டை விட. அப்பா இல்லை, என்ன அப்பா போயிட்டார் இந்த உலகத்தை விட்டு, ஆனால் நீ இந்த உலகத்தில் இருக்கிற, நீ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. சாரதம்மா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா இதே தான் சொல்கிறாங்க. வீட்டை வந்து நீ யாருக்கு விரும்புகிறியோ அவங்களுக்கே விற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் கங்கா யமுனாவுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது.